அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது என்னன்னா, ஜாதகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் இப்போதுள்ள சூழ்நிலையில வந்து நிறைய தாய்மார்கள் வந்து பேரண்ட்ஸ் இந்த செவ்வாய் தோஷத்தினால மிகவும் ஒரு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது. ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, இந்த செவ்வாய் தோஷம்னு ஒண்ணு வந்துட்டாலே அவங்களுடைய திருமணம் வந்து தள்ளி போறதும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மன உளைச்சல் அதிகமாகிறதும் நம்ம கண்கூட பார்க்க முடியுது. இப்ப செவ்வாய் தோஷம்னா என்ன, பொதுவா செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்துல தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலோ, வண்டி வாகனம் தாயார் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் செவ்வாய் இருந்தாலோ, களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தாலோ, ஆயுள் ஸ்தானம் சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தாலோ, விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தாலோ அதை செவ்வாய் தோஷம்னு சொல்றோம். பொதுவா இந்த இரண்டாம் இடத்துல ஒருவருடைய ஜாதகத்துல செவ்வாய் இருந்தால் அவங்களுக்கு கோபம் அதிகமா வரும், அதீத கோபம் வரும், அவங்களுடைய பேச்சு கொஞ்சம் கடுமையா இருக்கும். நாலாம் இடத்துல ஒரு ஜாதகத்துல செவ்வாய் இருந்தால் அந்த ஜாதகர் காலில் சக்கரம் சுத்தின மாதிரி என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பாரு, அங்க இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டே இருப்பாரு. ஏழாம் இடத்துல ஒரு ஜாதகருக்கு செவ்வாய் இருந்தால் ஒரு உடனே உடன் பழகக்கூடிய வந்து ஒரு ஒரு தோழன்ட்ட, அதே மாதிரி ஒய்ஃப்ட்ட எந்நேரமும் வந்து ஒரு கோபமா பேசக்கூடியது, சண்டை போடக்கூடியது, அந்த மாதிரி இதுல இருப்பாங்க. எட்டாம் இடத்துல ஒரு ஜாதகத்துல செவ்வாய் இருந்தால் பிரச்சனைகளை இவங்க தேடி போவாங்க. பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் வீண் செலவுகளை செய்வாரு, தேவையில்லாத செலவுகளை செய்வாங்க. அதனால ஒரு ஜாதகத்துல ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஸ்தானம். அதுல செவ்வாய் இருக்கும்போது செவ்வாய் தோஷம் என்ற அமைப்பை இந்த ஜாதகர் அடைகிறார். இதுல வந்து விதிவிலக்காக ஒரு ஜாதகத்துல செவ்வாய்க்கு ஆட்சி வீடாக சொல்லக்கூடிய மேசம், விருச்சிகம் இந்த ரெண்டு ராசியில செவ்வாய் இருக்குமானால், அதே போல் செவ்வாயினுடைய உச்ச வீடான மகரத்தில் செவ்வாய் இருக்குமானால், அதேபோல் செவ்வாய் நீச்ச வீடாக கடகத்தில் செவ்வாய் இருக்குமானால், இதை அதே இடத்தில் சமன் செய்யப்பட்டு செவ்வாய் தோஷம் இல்லை என்ற நிலையை அடைகிறோம். அதேபோல் லக்னத்திற்கு இரண்டு நாலு ஏழு எட்டு பனிரெண்டு செவ்வாய் இருக்கிறது. இந்த வீடுகளில் செவ்வாயுடன் குரு சேர்ந்திருந்தாலோ அல்லது செவ்வாயுடன் சனி சேர்ந்திருந்தாலோ அல்லது செவ்வாயுடன் ராகு சேர்ந்திருந்தாலோ அல்லது செவ்வாயுடன் கேது சேர்ந்திருந்தாலோ அந்த இடத்தில் செவ்வாயானது செவ்வாய் தோஷமானது சமன் செய்யப்பட்டு செவ்வாய் தோஷம் இல்லை என்ற நிலைக்கு வந்து வந்து விடுகிறோம். அதேபோல் ஒரு லக்னத்திற்கு ரெண்டு நாலு ஏழு எட்டில் செவ்வாய் இருக்குமானால் அந்த செவ்வாயை குரு பார்த்தாலோ அல்லது சனி பார்த்தாலோ அல்லது ராகு பார்த்தாலோ அல்லது கேது பார்த்தாலோ அந்த செவ்வாய் தோஷம் சமன் செய்யப்பட்டு செவ்வாய் தோஷம் இல்லை என்ற நிலைக்கு வருகிறோம். இதில் முக்கியமாக ஒரு இரண்டு ஜாதகம், ஆண் பெண் ஜாதகம், இரண்டு ஜாதகங்களை இணைக்கும் போது செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தை ஆணினுடைய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருந்தால் பெண்ணுடைய ஜாதகத்திலும் செவ்வாய் தோஷம் இருக்க வேண்டும்.
அப்படிப்பட்ட ஜாதகத்தை தான் திருமணத்திற்காக இணைக்க வேண்டும். செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் இல்லாத செவ்வாய் தோஷம் இல்லாத ஆணின் ஜாதகத்துடன் செவ்வாய் தோஷம் இல்லாத பெண்ணின் ஜாதகத்தை இணைக்க வேண்டும். அப்பொழுதுதான் திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமாக அமையும். இதில் மாற்றி செவ்வாய் தோஷம் உள்ள ஆணின் ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் இல்லாத பெண்ணின் ஜாதகத்துடனோ அல்லது செவ்வாய் தோஷம் இல்லாத பெண்ணினுடைய ஜாதகத்தை ஆணுடைய செவ்வாய் தோஷம் உள்ள ஆணின் ஜாதகத்துடையோ மாற்றி அமைக்கும் பட்சத்தில் அவருடைய திருமண வாழ்வில் மிக கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் எப்படி என்றால், ஒரு மன ஒற்றுமை இருக்காது. எந்த நேரமும் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருக்கும், குடும்பத்தில் பிரிவினை இருக்கும். ஏன் பிரிஞ்சு அதை டைவர்ஸ் ஆகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். பிறக்க போகும் குழந்தைகளுக்கும் பாதிப்புகளை உண்டு பண்ணும். இப்படி இந்த செவ்வாய் தோஷத்தினால, அதாவது மாற்றி அமைக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால ஆண் பெண் ஜாதகத்தை இணைக்கும் போது ஆரம்பத்திலேயே நன்றாக அதை ஆய்வு செய்து செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தை, செவ்வாய் தோஷம் உள்ள ஆணின் ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணின் ஜாதகத்துடன், செவ்வாய் தோஷம் இல்லாத ஆணின் ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் இல்லாத பெண்ணின் ஜாதகத்துடனோ இணைக்க இணைக்க வேண்டும். இதில் முக்கியமாக கவனித்து இதை இணைத்தோமானால் திருமண வாழ்க்கை அவர்களுக்கு மிக மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இந்த செவ்வாய் தோஷத்தை செவ்வாய் தோஷத்தை பற்றி பல்வேறு மருத்துவ குறிப்புகள் எல்லாமே இருக்கிறது. அதனால் இந்த செவ்வாய் தோஷத்தை பொறுத்த பொறுத்தவரை மிகவும் கவனமாக கையாள வேண்டும். இனி அடுத்த பதிவில் ராகு கேது தோஷத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.